இருபத்தாறு பிரான்ச்சஸ், கம்மியான fees, life time placement, part time jobs, free uniforms, free notebooks. அன்னமாள்னாலே மன திருப்தி.
அன்னம்மாள்னாலே மன திருப்தி தான்.
அன்னமாள் இன்ஸ்டிடியூட் அட்மிஷன் நடைபெறுகிறது.
கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்கான ஆர்ப்பாட்டம். அத்தியாவசிய பொருட்கள் ரேஷன் கடையிலே கிடைக்கவில்லை, பாமாயில் கிடைக்கவில்லை, பருப்பு கிடைக்கவில்லை, மூன்று மாசமாக இல்லை. ஆகவே இந்த மூன்று மாசமாக இல்லாத இந்த சூழ்நிலையை உடனடியாக தர வேண்டும், அல்லது மூடு விழா நடத்திவிடுவார்கள் என்கிற அச்சம் தமிழக மக்களுக்கு இருக்கிறது. இவற்றையும் சேர்த்து இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் சேலம் மாநகரில் கோட்டை மைதானத்தில் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய உத்தரவுக்கேற்று நடைபெற்றது. இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த மின் சுமையை அரசே ஏற்றுக்கொண்டது. இந்த அரசை ஏற்றுக்கொண்டால் இப்ப இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படாது. இருபதனாயிரம் கோடிகள் தனியாரிடமிருந்து கடன் வசூல் செய்ய வேண்டும், இதுவரை பெறவில்லை. இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்லப்போகிறது இந்த திமுக அரசாங்கம்? ஒவ்வொரு மாதமும் ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மின்சாரம் விலைக்கு வாங்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் தனியாரிடமிருந்து ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மின்சாரம் விலைக்கு வாங்குகிறது. அப்படியானால் ஆண்டுக்கு அறுபத்தி நாலாயிரம் கோடிகளை மின்சாரத்தில் மாத்திரம் வாங்குகிறது. சூரிய ஒளியின் மூலம் மின்சாரம் தயாரிப்பதற்கு சப்சிடி மானியம் வழங்கி ஊக்கப்படுத்தினால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது என்பதுதான் எங்களுடைய கருத்து. இல்லை, மத்திய அரசு ஆண்டுக்கு ஒரு முறை மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும். அப்படி மின் கட்டணத்தை உயர்த்தினால்தான் அங்கு மத்திய அரசனுடைய நிதியை பெற முடியும் என்கிற சூழ்நிலை இருக்கிறது. அப்படி இருக்கிற போது அந்த சுமையை அரசே ஏற்றுக்கொண்டு மக்கள் மீது திணிக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் இது மக்கள் மீது திணிக்கிறதே, அதுதானே நிர்வாக திறனற்ற அரசாக இந்த திமுக அரசு இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
மற்ற மாநில மாநிலங்களோட தமிழகத்துல குறைவா தான் இருக்கு அப்படின்ட்டு மின் கட்டணம் குறைவா தான் இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன பதில்?
இல்லை, அதாவது வந்துங்க மற்ற இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன, அறநூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய் க கட்டி கொண்டிருக்கக்கூடியது ஆயிரத்தி முந்நூறு வரை சாதாரண குடும்பத்திலே மின் கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்கிறது. அதுவும் peak hours tariff, electricity tariff ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறார். சாயந்தரம் ஆறு டு பத்து, மாலையில் பத்து டு காலையில் பத்து டு பன்னிரெண்டு பீக் ஹவர்ஸ் டேரிஃப். இதெல்லாம் வந்து மக்களை வந்து கந்துவட்டிக்காரர்களைப் போல வசூல் செய்கிற ஒரு நிலையைத்தான் இந்த அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கிறது.
சார், மத்திய பட்ஜெட் இன்னைக்கு தாக்கல் பண்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அது முடிவாக இன்னைக்கு மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்த பிறகு,
பணவீக்கம் நான்கு சதவீதம் அதிகரித்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், மத்திய அரசனுடைய முழுமையான பட்ஜெட்டை பார்த்த பிறகு கழகத்தினுடைய சார்பிலே பொதுச் செயலாளர் அறிக்கை வெளியிடுவார்.
வாய்ப்பு.
சார், அதிமுகவில் வைத்திலிங்கம் அவர்கள் கட்சியில சேர வருவதாகவும் அதில் அதிமுக உள்ளார இருக்கவங்களே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால தான் அவர் அந்த இணைப்பு இன்னும் தாமதமாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இல்லை, அதாவது வந்துங்க எங்கள் பொதுச் செயலாளர் திட்டவட்டமாக தெளிவாக சொல்லிவிட்டார். பொதுக்குழுவில் எடுத்த முடிவு நீக்கம் என்பது யாரையும் வந்து எடுத்தேன் கவித்தேன் என்று நீக்கிவிடவில்லை. பொதுக்குழுவில் இருக்கிற ஒட்டுமொத்த நிர்வாகிகள் எடுத்த முடிவினுடைய அடிப்படையில் தான் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே வந்து அது குறித்து பொதுச் செயலாளரே பலமுறை சொல்லிவிட்டார். வெளியிலே சென்றவர்களுக்கு வாய்ப்பில்லை என்று தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டார்.